ஃபஸ்ட்டு நான் நான் ஆரம்பித்தது திருப்பூர் தான் எனக்கு எனக்கு ஒரு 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 வாழ்க்கையை கற்றுக் கற்றுக் கொடுத்தது கொடுத்தது தாண்ட வாழ்க்கை இருக்கும் இந்த மண்ணு போதிய மரமாக நினைக்கிறேன் திருப்பூரில் ஒருத்தன் போய் வாழ முடியாதவங்க இந்த உலகத்தில் எங்கேயும் வாழ முடியாது நான் மட்டும் கஷ்டத்துக்கு இந்த இடத்துல வச்சிருக்கா இதை விட எனக்கு மரியாதை எங்கேயுமே கிடைக்காதுங்க திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் திருப்பூர் முதலிபாளையம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் மாமன் திரைப்பட முன்னோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் படத்தின் நாயகன் சூரி கதாநாயகி ஐஸ்வர்யா லட்சுமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் கல்லூரி சார்பில் ஆடை அலங்கார அணிவகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது அதில் கல்லூரி மாணவ மாணவிகள் தாங்களே வடிவமைத்த ஆடைகளை அணிந்து ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர் இதன் பின்னர் மாமன் நாயகன் சூர்யா மற்றும் ஐஸ்வர்யா லட்சுமி இணைந்து அதை மேடையில் வாக் செய்தனர் இதன் பின்னர் பேசிய நடிகர் சூரி இதே திருப்பூரில் பதினான்கு வயதில் பனியின் துணி சீரமைக்கும் ஆலையில் வேலை பார்த்ததாகவும் ஒரு தேங்காய் பன்னுக்கு அலைந்து திரிந்ததாகவும் திருப்பூரில் அனைத்து வீதிகளிலும் தான் நடந்து திரிந்த நிலையில் இன்று இந்த கல்லூரியில் தனக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பு மிகப்பெரியது சிவப்பு கம்பள வரவேற்பு என கண்கலங்கி பேசினார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் சூரி திரைப்படம் சிறப்பாக வந்துள்ளது இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி எனது தெரிவித்தார் மேலும் தனது வளர்ச்சிக்கு உழைப்பு நம்பிக்கை காரணம் எனவும் நான் வேகமாக வளரவில்லை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி முதல் கடுமையாக உழைத்து மேலே வந்துள்ளேன் தரைக்கு மேல் இருந்து வளரவில்லை தரைக்கு கீழே இருந்து வளர்ந்துள்ளேன் திருப்பூர் எனக்கு ஒரு போதி மரமாக இருந்து வழிகாட்டியதாகவும் தெரிவித்தார் ரொம்ப தெரியுது ரொம்ப மகிழ்ச்சி இன்னைக்கு எங்க படத்துல ஒரே ஒரு டயலாக் இருக்குது அதுக்கு நான் அன்பு தம்பி பிரசாந்த் பாண்டவருக்கு இந்த நேரத்தில் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அதுல ஒரு நிறைய டைலாக்ஸ் இருக்குது அதுல ரொம்ப பிடித்தமான டயலாக் நிறைய இருக்கு அதுல எனக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப பிடித்த டைலாக் சாமிக்கு அடுத்து கொண்டாட்டி இல்லடா கொண்டாட்டி சாமி சாமிகளுக்கு இன்னைக்கு அநேருக்கு நல்வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் இப்ப வரைக்கும் தான் குடும்பத்தை நினைக்காம இருக்கிற நம்ம ராணுவ வீரர்கள் நம்ம சாமிகளுக்கு எல்லாரும் எழுந்து நின்று ஒரே ஒரு கைதட்டி அவங்க மரியாதை செஞ்சு நல்லா நினைக்கிறேன் இருக்கிற கடவுளே தாயே ஏன்னா தொண்ணூற்றி மூணில் நினைக்கிறேன் தொண்ணூற்றி மூணில் நான் இங்கே திருப்பூருக்கு நான் வேலைக்கு வந்து எட்டாவது படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் நல்லா இருக்கணும் அந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்றக்காக அப்படியே எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு சொல்லாமல் கொல்லாமல் நேராக திருப்பூருக்கு வந்துட்டேன் நானும் என் ஃப்ரெண்டு ரெண்டு மூணு செண்டை மெல்லு முத்தையா திவாகர் ஒரு நாலஞ்சு பேர் வந்தோம் தமிழ்நாடு தேட்டருக்கு ஏற்ற மாதிரி அந்த பல்லட ரோடுன்னு நினைக்கிறேன் பல்லட ரோட்டில் தன்னாட்டிற்கு ஏற்ற மாதிரி ஓம் கியூரிங்னு ஒன்று இருக்குது அங்கே தான் நான் வேலை செஞ்சேன் அப்போ ஒரு நாளைக்கு இருபது ரூபா சம்பளம் எங்களுக்கு இருபது ரூபா ஏழு நாளைக்கு நூற்றி நாற்பது ரூபா வரும் அதில் ஒரு எழுபது ரூபா செலவு பண்ணிவிட்டு ஒரு எழுபது ரூபா ஊருக்கு அனுப்புவேன் சில நேரங்களில் கொஞ்சம் கையை ஃப்ரீயாக விற்றுவேன் நல்லா சாப்பிட்டு பிடிவேன் அந்த பக்கத்தில் ஒரு பேக்கரு ஒன்று இருக்குது அது சத்தியா பேக்கருன்னு நினைக்கிறேன் ஒன்று எடுத்தேன் சத்யா சத்தியா பேக்கரி வேலை செய்கிற காசை பூரா பிடிக்க போடுவாங்க அவங்க ஒரு தேங்காய் பண்ணை கொடுப்பாங்க பிச்சுன்னு பிச்சிட்டாங்க பிச்சுட்டாங்க இந்த தேங்காய் பண்ணு முக்கோட சைஸில் இருக்கும் ஒன்றே கால் ரூபா அப்படியே காசை உள்ளே அப்படியே உள்ளே அப்படியே உள்ளே எண்ணிக்கிட்டே வருது ஒரு தேங்காய் பண்ணை சாப்பிட்டோம்னா ஓகே ஒரு டீ ஒன்னே கால் ஒன்றே கால் இது சரி கிட்ட வரவேன் வந்தோன்னு சரி வேண்டாம் எதுக்கு அமைச்சு ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு டீயை குடிச்சிட்டு குடிச்சிட்டு அந்த படியில் இறங்க முடியாது கூட வந்த முத்தி அடுத்து அமை அமைக்கிட்டு இருப்பேன் வாயில் அவன் தின்னு இருப்பேன் நீ சாப்பிட்டாடா இல்லடா எப்படி இப்போ சாப்பிடுவோம் அப்புறம் மூணு மணிக்கு சாப்பிடுவோம் அப்புறம் நைட்டு வருவோம் ஒரு மூன்று மூன்று நாலு ரூபா போயிடும்டா வேணாம்டா அப்புறம் வீட்டுக்கு அனுப்பி இடிக்குவோம் வேணாம்டுவேன் சரி வாரான்னு போயிடுவேன் போ போ அந்த ஸ்மெல்லு விடாதுங்க இவன் அங்கேயே திண்டு தொலைச்சிட்டா பரவாயில்ல அதை திண்டுக்கிட்டே என் கூட கம்பெனி வரைக்கும் இப்ப நான் வேகமா நடக்க ஆரம்பிச்சிருவேன் எனக்கு அந்த ஸ்மெல்லு இருக்கு இல்லையா நீ வாங்கடாட்டு போவேன் கம்பெனி கிட்ட கால் வைக்கிற பிறப்பு கடைசியா குடிச்சிட்டு யாப்ப விடுவியா அப்படியே திரும்பிவேன் நீ இருந்த வந்திருந்தா திரு திருநூடியாந்து அந்த டேபிளில் உட்காந்து ரெண்டு தேங்காய் பனை வாங்கி போடுறதா பார்த்துக்கலான்டா ரெண்டு தேங்காய் பனை வாங்கி ஒரு ஃபுல் ச கட்டு கட்டிட்டு தான் திருப்பி நான் அவ்வளோ போவேன் அந்த தேங்காய் பண்ணம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் வேலையில் வேலைகள் இருந்தால் அன்றைக்கி நல்லா இருக்காங்க எல்லாருமே கஷ்டப்படாமல் யாரும் வந்ததே இல்லை அந்த சிறு கோம்பிங்களும் அவ்வளோ பார்த்துருக்கோம் அந்த முதலாளிகள் பேர் வந்து கோவிந்தண்ணு ஒருத்தர் இருந்தாங்க செல்வண்ணு பாவல மொத்தம் மூணு பேருந்து அந்த அந்த அது முதலாளி நல்ல மனிதர்கள் நல்லா பார்த்துக்குருவாங்க நல்லா பார்த்துக்குவாங்க எனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டாங்க அப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்போ ஒரு கஷ்டப்படுற காலத்தில் என் லைஃப்பு ஃபஸ்ட்டு நான் வேலைய ஆரம்பித்தது திருப்பூர் தான் இன்றைக்கி என் வாழ்க்கையை ஆரம்பித்தது அடிக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு ஒரு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தது இப்படி தாண்ட வாழ்க்கை இருக்கும் அப்படி கற்றுக் கொடுத்தது திருப்பூர் இந்த தான் எனக்கு ஒரு போதிய மரமாக நான் நினைக்கிறேன் திருப்பூர்ல வந்தால் ஒரு ஒரு ஊர்ல அப்படித்தான் பாம்பே போனால் ஹிந்தி கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க பெங்காலி போனால் அது ஒன்று கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க கர்நாடகா போனால் அது கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க கன்னட இது கன்னட பாஷை கேரளா போன ஒரு பாஷை கத்துக்கான்னு சொல்லுவாங்க எல்லா ஸ்டேட்டுக்கும் கூட கத்துக்கிடலாம் ஆனா ஒரே ஸ்டேட்ல எல்லா பாஷையும் கத்துக்கிறது என்ன திருப்பூர் மட்டும் இல்லையா பத்து நாள் இருந்தாங்கன்னா போதும் கொத்த நாள்ல இருந்து கோரிசு வரைக்கும் எல்லா லாங்குவேஜ் பேசுவேன் ஏய் நான் எவ்வளவு கோரிசு வரை நீ கொத்த நாள் இருந்துட்டு போ இருந்துட்டு எல்லா லாங்குவேஜ் நான் பேசுவேன் எல்லா லாங்குவேஜும் பேசுவாங்க சொல்லுவாங்க திருப்பூர்ல ஒருத்தன் போய் வாழ முடியாத எங்கேயும் வாழ முடியாது தொழிலாளியாக மட்டும் உயர்ந்த ஒரு அப்படின்னு திருப்பூர் மட்டும் சொல்லலாம் தன்னைத்தானே சரிக்கிட்டு எல்லாரும் வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு அவனுக்கு வேலை கொடுத்து வேலை கொடுத்து அவர் ஓனராய் அவர் ஓனரை இப்படி ஒரு லேபர் இன்னைக்கு முதலாளி ஆகி இன்னைக்கு திருப்பூர்ல ஏன் இந்தியாவில் இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஸ்டேட்ல ஒரு ஒரு திருப்பூர் மாவட்டம் தவிர்க்கவே முடியாது உலகத்துல எந்த நாட்டில் இருக்க கூட நம்ம தெரிய போடுறேன் இங்க நம்ம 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 பங்காளி கோவால் தச்சா பண்ணி தான் தான் இருக்கோம் சந்திர தச்சா பண்ணி தான் இருக்கும் அப்பேற்பட்ட இந்த திருப்பூர்ல நான் வேலை செஞ்சு இன்னைக்கு நாங்கள் வந்து நான் போய் சென்னையில போய் பல வேலைகள் கஷ்டப்பட்டு பல வேலைகளை பார்த்து அப்படி இப்படி வந்து ஒரு கதையை நாயகனா வந்து இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு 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 ப்ரீ ரிலீஸ் நடக்குது பாருங்க எனக்கு இதை வந்து வேறு நினைக்கிறேன் இது இதுத க வச்சிருக்கிட்டவிட் எ அந்த ஊருக்குள்ளிருப்பூர் சுப்பிரமணிய அந்த தியேட்டர்ல நுழைந்ததுன்னு எனக்கு அப்படியே பார்த்து இந்த இடம் தானே நடந்துருப்போம் நடக்காத இடம் இல்லை இன்னைக்கு வந்து அங்க இருந்து அங்க இருந்து என்னை நடந்து வந்து நாப்ப கம்பலை வச்சு என்னை கூட்டிட்டு வந்து மாறிஞ்ச அச்சன நானாங்க வரல என்னை எல்லாரும் கைதட்டி விஸ்வரிச்சு எல்லாரும் கூட்டியாந்து மேலே விட்டு போன மாதிரி இருக்குது நீ நின்றா உனக்கான மேடைடா நீ நிக்காம யாருடா நிக்கிற நீ நின்றா நான் நிற்கும் நாட்டு சொல்ற மாதிரி இருந்துச்சு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மண்ணும் இந்த மக்களும் என் வாழ்க்கையில் எனக்கு எத்தனை ஊரில் எத்தனை மக்கள் எனக்கு எவ்வளோ எனக்கு உதவியாக இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த மண்ணு இந்த மக்களும் என் பிள்ளைகள் என் சந்ததி வர வரைக்கும் இந்த தொடர்பு இருக்கும்னு நான் நம்புகிறேன் இந்த ஆசிவாதம் இருக்கும் நான் நம்புகிறேன் அதை பார்த்து அமைதி பாருங்க எங்கெங்கேயோ ஒரு ப்ரீ ரிலீஸ் பண்ற அந்த ஈவெண்ட்டு ஆனால் இங்கே வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடிதான் டக்குன்னு ஒரு முடிவாச்சு அப்போ அன்பு தம்பி எல்லாரும் சொல்ற மாதிரி உதய சங்கர் மிகப்பெரிய ஒரு உத்தியத்தில் இருக்காப்புல மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்கார் அவர் ஒரு உயரத்துல அப்படி ஒரு போஸ்டிங்ல இருக்கார் எனக்கு அதை சொல்லாம வேணாம்னு கூட தெரியல அப்படி ஒரு போஸ்டிங்ல இருந்துக்கிட்டு நாட்டில் எல்லாத்துக்கும் தெரியும் நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு போஸ்டிங் இருக்காரு அந்த தம்பி அந்த தம்பியில் என் தம்பி எனக்காக இந்த படம் உறவுகள் சார் இந்த படத்தை கொண்டு சேர்க்கணுன்றக்காக ஒரு பத்து நாளாக அவர் தூங்கவே இல்லை அவ்வளோ வேலை செஞ்சுக்கா மனுஷன் அவ்வளோ என்னன்னு எல்லா காலேஜ் ஓனரும் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்காங்க அவ்வளோ க்ளோஸ் பண்ணுறாங்க அத்தனை கால் எப்படி தம்பி இவ்வளோ பேர்த்தை சம்பாரிச்சீங்க ஒன்றுமே இல்லை அவள் அன்புதியான் அவள் அன்பால் மட்டுன்னு அவ்வளோ பேர்த்தை சம்பாதிச்சிருக்காங்க அப்படி கோயம்புத்தூருக்கு வந்த பத்தி திடீர்னு கேட்டப்ப இந்த நெஃப்ட் டீ இந்த இந்த டீம் இந்த காலேஜ் உறுப்பினர்கள் அண்ணன்களை கேட்டப்ப உடனே ஓகே சொல்லிட்டாங்க ஒரு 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 வர்க்கர்னு நினைக்கிறேன் வாங்க உங்களுக்கு பண்ணாம யாருக்கு பண்ண போற நம்ம ஊருக்கு வாங்க நம்ம மக்களை சந்திக்க அதுக்கு நான் என்ன வேணுமா பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி உடனே ஏற்பாடு பண்ணாங்க ஒரு கொடுத்த அந்த அன்பு உள்ளங்கள் ராஜா சண்முக மோகன் சார் மறக்கவே மாட்டேன் சார் நான் இந்த படத்தை தாங்க சார் இந்த படத்தை விட்டுருங்க சார் இந்த படத்தை மீறி என்னை கொண்டாந்து அமைந்து சொல்லு சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் அதை கூட என்ன ஒரு சிறந்த விஷயம் இன்னைக்கு ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு ஒட்டுமொத்த சினிமா அப்படின்னா தமிழ்நாடு தேட்டர்கள் சங்க தலைவர் சினிமா திருப்பூர் சுப்பிரம் தவிர்த்து சினிமா பேசவே முடியாது அவருக்கு எல்லாமே அவர் அவர் லைப்ரரி லைப்ரரி பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போனா சினிமா எடுக்கிறவன் எடுக்கணும்னு நினைச்சு வரவேன் இல்ல வேண்டாம் யோசிப்போம் எடுக்க வேணாம் நினச்சவன் இல்ல சரியா எடுத்த எடுக்கலாம் இல்லை பணம் இப்படி போட்டால் அந்த பணம் வரும் இப்படி போனால் அந்த பணம் வராது ஒரு சினிமாவை பிரித்து பிரிச்சு மேஞ்சிடுவார் அவ்வளோக்கு அவர் தெரியும் சூப்பர் வந்து எல்லாருமே வந்து ஒரு அப்பப்போ ஒரு ஒரு அவருடைய இன்டர்வியூவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அவருடைய பதிவை உடனே உடனே அதை பார்க்க தோணும் அவர் என்ன சொல்லியிருக்காரு இன்னைக்கு திருப்பி என்ன சொல்லியிருக்காரு அப்படி ஒரு மிகப்பெரிய மனை சினிமாவை நேசிக்கிறதை அன்பத்தை முத்துக்கும சொல்கிற மாதிரி சினிமாவை நேசிக்கிறதுலங்க அந்த ஸ்டேட் பார்வர்டு